சிவாஜியிடம் கடைசியாக ஏதோ சொல்ல ஆசைப்பட்ட எம்ஜிஆர் புதைந்து போன ரகசியம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்ஜிஆர் சிவாஜி இருவருமே சிறு வயதிலேயே நாடகங்களை நுழைந்து பின்னாளில் சினிமாவுக்கு வந்தவர்கள் தான். எம்ஜிஆர் 10 வருடங்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடித்து ராஜகுமாரி படம் மூலம் ஹீரோவாக மாறினாரு. ஆனா சிவாஜியோ பராசக்தி என்கிற முதல் படத்திலேயே ஹீரோவாக நடித்தாரு. எம்ஜிஆர் ஆக்ஷன் ரூட்டை கையில எடுத்தா சிவாஜியோ சென்டிமெண்ட் காட்சிகள் நிறைந்த அழுத்தமான குடும்ப கதைகள்ல நடித்தாரு. எம்ஜிஆருக்கு சண்டை காட்சிகள் என்றால் சிவாஜிக்கு நடிப்பு அப்படின்னு மாறியது. சிவாஜிக்கு தனி ரசிகர்களும் எம்ஜிஆருக்கு தனி ரசிகர்களும் உருவானாங்க. சிவாஜியின் நடிப்பை எம்ஜிஆர் எப்போதும் புகழ்ந்து பேசுவாரு. அதே போல எம்ஜிஆரையும் மிகவும் மரியாதை அண்ணே என்று அழைப்பார் சிவாஜி அவர்கள். சினிமாவுல போட்டி இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில அவர்களுக்குள்ள எந்த மோதலும் இருந்ததில்ல. ஆனா அரசியலால அந்த மோதல் வந்தது. இருவரும் வெவ்வேறு கட்சிகளை ஆதரித்ததால பொது மேடைகள்ல ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிக்கொண்டாங்க. ஆனா அது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு எம்ஜிஆரோட மறைவுக்கு பின்னாடி சிவாஜியே உணர்ந்தாரு. இதை அவரே ஒரு மேடையில பேசியிருந்தாரு. எங்க இருவரையும் அரசியல் பிரிச்சிருச்சு அப்படின்னு பேசினாரு. எம்ஜிஆர் உடல் நலம் குன்றி அமெரிக்காவில சிகிச்சை பெற்ற போது அங்க போய் அவரோட உடல் நலம் பற்றி விசாரித்துட்டு வந்தாரு சிவாஜி. சிவாஜி அங்கே சென்றிருந்த போது உன்னிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைக்க விரும்புகிறேன், நான் வீட்டுக்கு வந்த அப்புறம் என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னாராம் எம்ஜிஆர். ஆனா அது நடப்பதற்குள் எம்ஜிஆர் மறைந்துட்டாரு. எனவே சிவாஜியிடம் எம்ஜிஆர் எந்த பொறுப்பை ஒப்படைக்க விரும்பினார் அப்படின்றது மண்ணுக்குள்ள புதைந்த ரகசியமாவே போயிடுச்சு. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.